Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் கிறிஸ்பியான கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். எல்லா வகையான வெரைட்டி ரைஸுக்கும் ரொம்ப பொருத்தமான இந்த கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவை எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ கோவக்காயை நல்லா கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பதினாலு பீஸ் இருக்குது. இந்த கோவக்காயை ஆறு பீஸாக இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்கிக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பவுலில் ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு, அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா அல்லது கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மைதா, கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா. இது எல்லாத்தையும் முதல்ல நல்லா கலந்துடலாம். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு நம்ம நறுக்கி வச்சிருந்த கோவக்காயை போட்டுக்கலாம். மசாலாவோடு சேர்த்து ஒரு நிமிஷம் இதை நல்லா பிரட்டி விடணும். இது ஒரு பத்து நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு பிறகு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து கலந்துடலாம். இந்த மாதிரி பக்குவத்தில் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். நான் ஏற்கனவே எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம வாணலியில் ஊற்றிருக்கிற எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். அளவான தீயிலேயே ஸ்டவ் எரியட்டும். எண்ணெயோட அளவுக்கு தகுந்த மாதிரி போட்ட பிறகு ஒரு நிமிஷம் வேகட்டும். ஒரு நிமிஷத்துக்கு பிறகு ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருந்தால் இதை பிரித்து விட்டுறலாம். நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் அகலமான வாணலியை எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். இது முழுமையாக நல்லா கிறிஸ்பியாக வேகிறதுக்கு ஒரு மூணு நாலு நிமிஷம் பிடிக்கும். எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் இந்த மாதிரி கையால் பிரித்து விடாதீங்க. கரண்டிலேயே ஒன்று ஒன்றா பிரித்து விட்டுருங்க. என்ன தான் நம்ம கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணியிருந்தாலும் நேரம் ஆக ஆக கொஞ்சம் வத வதன்னு ஆயிரும். அதனால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வெந்த பிறகு இதில் ஒரு ரெண்டு மூணு கொத்து கறிவேப்பிலையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அருமையான சுவையில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சுருக்கிற இந்த கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.